என் பெயர் சுருதி. இந்த கதை என் மகள் சுதா அவளுடைய வாழ்க்கையை பற்றியது. நான் ஒரு சிறிய நகரில் வசிப்பவள். நான் விதவையான போது என் தாய் தந்தையர் எனக்கு இரண்டாவது திருமணம் செய்து வைத்தனர். ஏற்கனவே ஒரு மகன் இருக்கும் ஒருவருக்கு என்னை திருமணம் செய்து வைத்தார்கள். என்னிடமும் ஒரு மகள் இருந்தாள். இப்போது என் மகனும் மகளும் ஒரே அறையில் படுத்தனர். ஆனால் காலையில் எழுந்ததும் என் மகள் படுக்கை விரிப்பை நாளுக்கு நாள் மாற்றி விடுவாள். பிறகு யாருக்கும் தெரியாமல் அந்த பழைய விரிப்பை துவைத்துவிட்டு அவள் குளிக்க சென்று விடுவாள். பலமுறை என் மகள் மயக்கமடைந்தும் விழுந்திருக்கிறாள். அவள் நாளுக்கு நாள் மிகவும் பலவீனமாகி வந்தாள். ஒரு நாள் காலையில் நான் சீக்கிரமாக மகளின் அறைக்கு சென்றேன். ஆனால் அங்கே நான் பார்த்த காட்சியால் வெட்கத்தில் தலை குனிந்தேன். கடவுளே, இப்படிப்பட்ட ஒரு காட்சியை எந்த தாய்க்கும் காட்டாதே என்று என் மனதிலிருந்து ஒரு வார்த்தை தான் வந்தது. ஏனென்றால் அவர்கள் என் மகளும் மகனும். எனக்கு திருமணமான 2 வருடங்களுக்கு பிறகு நான் விதவையானேன். அப்போது எனக்கு 20 வயது. ஏனென்றால் என் பெற்றோர் எனக்கு 19 வயதிலேயே திருமணம் செய்து வைத்திருந்தனர். நான் என் பெற்றோரின் ஒரே மகள். ஆனால் நான் அவர்களுக்கு ஒரு பெரிய சுமை என்று எனக்கு தோன்றியது. நான் அவர்களுடைய மகளே இல்லை என்பது போல. நான் பிறந்த பிறகு என் தாயால் ஒரு மகிழ்ச்சியையும் பார்க்க முடியவில்லை. என் தந்தைக்கு மகன் வேண்டும் என்ற ஆசை அதிகம் இருந்தது. அதனால் தான் அவர்களுக்கு என்னை பிடிக்கவில்லை. எப்போதும் என்னை பிரித்தே வைத்தார்கள். அவர்கள் என்னை மனதார நேசிக்கவில்லை. என்னை ஒரு பொருட்டாகவே மதிக்கவில்லை. என் மீது அதிக கோபப்படுவார்கள். சில குடும்ப கட்டுப்பாடுகள் காரணமாக என் தந்தையால் இரண்டாவது திருமணம் செய்ய முடியவில்லை. இந்த காரணத்தினால்தான் அவர் என்னை மிகவும் வெறுத்தார். எப்போதும் என்னை கடுமையாக பேசினார். இதனால் தான் அவர் எனக்கு திருமணத்தையும் சீக்கிரமே செய்து வைத்தார். என் கணவர் அரசு பள்ளியில் ஒரு ஆசிரியராக இருந்தார். எங்களுக்கு 3 வயதில் ஒரு மகள் இருந்தாள். ஆனால் ஒரு நாள் அவர் பள்ளியிலிருந்து திரும்பும் வழியில் அவருக்கு விபத்து ஏற்பட்டு சம்பவ இடத்திலேயே உயிரிழந்து விட்டார். அவர் என்னை விட்டு பிரிந்து சென்று விட்டார். அந்த நாள் எனக்கு ஒரு பிரளயம் போல இருந்தது. என் மீது துன்ப மலைகள் வந்து விழுந்தது போல் இருந்தது. சில நாட்கள் கழித்து என் மாமியார் மாமனாரும் என்னை திருப்பி என் தாய் தந்தையர் வீட்டிற்கு அனுப்பிவிட்டனர். ஒருவேளை நான் அவர்களுக்கும் சுமையாக இருந்திருப்பேன். அவர்களும் என்னை பற்றி நல்ல விதமாக நினைக்கவில்லை. அவர்கள் பார்வையில் நான் ஒரு அபசகுணமான பெண்மணி. நான் தான் அவர்கள் மகனை கொன்றுவிட்டேன் என்பது போல. பிறகு நான் அமைதியாக என் தாய் தந்தையருடன் அவர்கள் வீட்டிற்கு வந்தேன். என் தாய் தந்தையரும் என்னை சுமையாகவே கருதினார்கள். நான் என் மகளை அணைத்து கொண்டு தனியாக அழுது கொண்டிருந்தேன். பிறகு சில நாட்கள் கழித்து என் தாய் தந்தையர் எனக்கு இரண்டாவது திருமணம் செய்து வைத்தனர். ஏற்கனவே ஒரு மகன் இருக்கும் ஒருவருடன் எனக்கு திருமணம் செய்து வைத்தனர்.
என்னிடமும் ஒரு மகள் இருந்தாள். நாங்கள் இருவரும் ஒரே மாதிரியாக இருந்ததால் எங்கள் திருமணம் நடந்தது. இல்லையென்றால் எனக்கு நல்ல வரன்கள் கூட வரவில்லை. அவருடைய மகனுக்கு என் மகளை விட ஒரு வயது குறைவு. அவருடைய மகனின் பெயர் கவின், என் மகளின் பெயர் சுதா. நாங்கள் ஒன்றாக வாழத் தொடங்கினோம். காலம் இப்படியே சென்றது. சுதாக்கு இப்போது 16 வயது ஆகியது. கவினுக்கு 15 வயது ஆகியது. அப்போது கவின் தந்தையும் காலமானார். அவரும் இந்த உலகை விட்டு பிரிந்து சென்று விட்டார். அதாவது என் இரண்டாவது கணவரும் எங்களை என்றென்றும் விட்டு பிரிந்து சென்று விட்டார். அவர் உடல்நிலை எப்போதும் சரியில்லாமல் இருந்தது. அவரை விதவிதமான நோய்கள் சூழ்ந்திருந்தன. ஆனாலும் அவருடைய நோய்களுக்கு மத்தியிலும் எப்படியோ வாழ்க்கை நகர்ந்து கொண்டிருந்தது. அவர் இறந்த பிறகு வீட்டின் ஒளியே மங்கி போனது போல் இருந்தது. எங்களுக்கென்று சொந்த வீடு இருந்ததால் வாடகையை பற்றி கவலை இல்லை. மேலும் எங்கள் வீட்டிலேயே ஒரு சிறிய மளிகை கடையும் இருந்தது. ஒரு நாள் நாங்கள் அனைவரும் தூங்கி கொண்டிருந்த போது திடீரென்று ஒரு பெரிய சத்தம் கேட்டது. என் இதயம் நின்றுவிட்டது. நான் மிகவும் பயந்து போனேன். சத்தம் கவினின் அறையிலிருந்துதான் வந்தது என்று பார்த்தேன். நான் அவன் அறைக்கு ஓடினேன். அங்கே பார்த்து கலக்கமடைந்தேன். அறையின் கூரை விழுந்திருந்தது. இதை பார்த்து நான் பதற்றமடைந்தேன். கூரையின் அடியில் கவின் மாட்டிக்கொண்டானா என்று பயந்தேன். நான் அருகில் சென்று பார்த்தபோது கவின் அங்கே இல்லை. அவன் குளியலறைக்கு செல்ல எழுந்து போயிருக்க வேண்டும். அதனால் தான் அவன் உயிர் பிழைத்தது. ஏனென்றால் அவனுடைய அறையின் கூரை விழுந்து விட்டது. கவினுக்கு எந்த காயமும் ஏற்படவில்லை என்று நான் கடவுளுக்கு நன்றி சொன்னேன். அவனுக்கு ஏதாவது ஆகியிருந்தால் நான் அவனுடைய மறைந்த தந்தையிடம் என் முகத்தை எப்படி காட்டுவேன்? ஆனால் அந்த கூரையை மீண்டும் போட எங்களிடம் போதுமான பணம் இல்லை. அந்த அறை முழுவதுமாக சேதமடைந்து விட்டது. முழு கூரையும் விழுந்து விட்டது. அதனால் நாங்கள் அந்த அறையை அப்படியே அதன் நிலையில் விட்டு விட்டோம். அதன் பிறகு நான் எனக்கான படுக்கையை சமையலறையிலேயே போட்டுக்கொண்டேன். அந்த குளிரில் வெளியே யாரும் தூங்க முடியாது என்பதால் 2 குழந்தைகளையும் அறையில் தூங்க சொன்னேன். அறையில் ஒரு கட்டில் மற்றும் ஒரு நாற்காலி மட்டுமே இருந்தது. 2 பேர் கூட சிரமப்பட்டு தான் படுக்க முடியும். இப்போது அவர்கள் இருவரும் ஒரே அறையில் படுத்தார்கள். வேறு வழி இல்லை, என்ன செய்வது? எங்கள் கடையும் அறையில்தான் இருந்தது. என் கணவர் வீட்டிலேயே 3 அறைகள் தான் கட்டியிருந்தார். 3 பேர் கொண்ட எங்கள் குடும்பத்துக்கு அந்த அறைகள் போதுமானதாக இருந்தன. ஆனால் கடைக்கு ஒரு அறை கண்டிப்பாக தேவைப்பட்டது. இப்போது வேறு வழி இல்லை, சமாளித்துதான் ஆக வேண்டும். ஒரு நாள் என் மகன் தன் மகளின் அறையில் படுத்தான். மறுநாள் காலையில் நான் அதிர்ச்சியடைந்தேன். கவின் காலையிலேயே எழுந்து காலை உணவு சாப்பிட உட்கார்ந்து விட்டான். ஆனால் சுதா இன்னும் தூங்கிக் கொண்டிருந்தாள். அவள் இவ்வளவு நேரம் தூங்கியது இல்லை. இன்று அவள் ஏன் இவ்வளவு நேரம் தூங்கிக் கொண்டிருக்கிறாள்?
காலையில் சீக்கிரமாக எழுவது அவளுடைய வழக்கம். நான் அவளை கூப்பிட்டும் அவள் எழவில்லை. சிறிது நேரத்திற்கு பிறகு நான் அவள் அறைக்கு சென்று பார்த்தபோது அவள் மயக்கமடைந்திருந்தாள் என்று தெரிந்தது. அவளுக்கு என்ன ஆனது என்று நான் மிகவும் பயந்து போனேன். நான் உடனே கவினிடம் அருகிலுள்ள மருத்துவரை வீட்டிற்கு அழைத்து வா என்றேன். மருத்துவர் வீட்டிற்கு வந்து, உங்கள் மகள் மயக்கமடைந்து விட்டாள், மிகவும் பலவீனமாக இருக்கிறாள், அவளுக்கு இரத்த குறைபாடும் இருக்கிறது, அவளை வைத்து எந்த கடினமான வேலையும் செய்ய வைக்காதீர்கள், நன்றாக ஓய்வெடுக்க சொல்லுங்கள், நல்ல பழங்கள் உணவெல்லாம் கொடுங்கள், சரியாகி விடுவாள் என்றார். சுதாவுக்கு நினைவு திரும்பிய போது நான் அவளிடம் சென்று உனக்கு என்ன ஆனது என்று கேட்டேன். அதற்கு அவள், சும்மா உட்கார்ந்திருந்த போது எனக்கு தலை சுற்றல் வந்தது, நான் மயங்கி விழுந்து விட்டேன் என்று சொன்னாள். நீ ஓய்வு எடு, நான் உனக்கு காலை உணவு செய்து கொண்டு வருகிறேன் என்று என் மகளிடம் சொன்னேன். நான் காலை உணவு கொண்டு வந்து பார்த்தபோது அவள் தன் அறையில் இல்லை. நான் வெளியே சென்று பார்த்தபோது அவள் அந்த விரிப்பை கழுவி கொண்டிருந்தாள். நான் அவளிடம், ஏன் இந்த விரிப்பை கழுவுகிறாய்? உன் உடம்பு சரியில்லை, மருத்துவர் உன்னை ஓய்வெடுக்க சொன்னார் என்று கேட்டேன். நான் அவள் மீது மிகவும் சத்தம் போட்டு, இங்கிருந்து எழுந்து போ, உன் அறைக்கு செல், காலை உணவு சாப்பிடு, ஏதாவது சாப்பிடு, அப்போதல்லவா சரியாவாய் என்று சொன்னேன். அவள், இல்லை இல்லை, எனக்கு படுக்கைக்கு விரிப்பு தேவை, நம் வீட்டில் ஒரே ஒரு விரிப்பு தானே இருக்கிறது என்று சொன்னாள். நான் திடீரென்று இந்த விரிப்பை கழுவும் பிடிவாதம் உனக்கு ஏன் வந்தது? விரிப்பு அவ்வளவு அழுக்காகவில்லையே, அதற்காக நீ இதை கழுவ உட்கார்ந்து விட்டாயா? விட்டுவிடு, நானே இதை கழுவுகிறேன், இங்கிருந்து எழு என்றேன். அவள் என் பேச்சை கேட்கவில்லை. விரிப்பை துவைத்துவிட்டு அதை மாடியில் காய வைக்க சென்றாள். அதன் பிறகுதான் அவள் காலை உணவு சாப்பிட்டாள். பிறகு சிறிது நேரம் அவள் தூங்கினாள். கவினும் வேலைக்கு சென்று விட்டான். நான் அவனை உயர்நிலை பள்ளி வரைதான் படிக்க வைத்தேன். அவன் ஒரு பாத்திர கடையில் வேலை செய்தான். அவன் மிகவும் உழைப்பாளி. வீட்டுக்குரிய கடையை நானே நடத்தி கொண்டேன். எப்படி இருந்தாலும் அந்த கடைக்கு பெரும்பாலும் குழந்தைகள் தான் வருவார்கள். நாட்கள் இப்படியே சென்றது. அன்று இரவு கவின் என்னிடம், இன்று நான் உணவு சாப்பிட்டு விட்டேன் என்று சொன்னான். அவன் பயத்தில் வந்திருந்தான். சுதாவும் ஏற்கனவே அறையில் படுத்திருந்தாள். அவனும் சென்று அறையில் படுத்து விட்டான். நானும் சமையல் அறையில் என் கட்டிலை போட்டிருந்தேன். திரும்பிய பக்கமெல்லாம் தூக்கம் வரவில்லை. என் கணவரை நினைத்து கொண்டிருந்தேன். என் இரண்டாவது கணவர் மிகவும் நல்லவர். அவர் என்னை கவனித்து கொண்டார். அவர் ஒருபோதும் என் முதல் திருமணம் குறித்து என்னை குத்தி காட்டவில்லை. என் மகளை எப்போதும் தன் மகளாகவே கருதினார். நானும் கவினிடம் அவன் என் அடையாளம் தெரியாத மகன் என்று ஒருபோதும் சொல்லவில்லை. அவனும் என்னிடம் தனக்கான அன்பை பெற்று கொண்டான். அவன் என்னை சொந்த தாயை விடவும் அதிகமாக நேசித்தான். என் பேச்சையும் கேட்டான். அந்த வீட்டில் அவன்தான் ஒரே ஆண்மகன். அவன்தான் எங்கள் ஒரே ஆதரவு. இல்லையென்றால் நாங்கள் இரண்டு பெண்கள் எங்கே செல்வோம்? அவனும் வேலையை நன்றாக செய்தான். அவனை மேற்கொண்டு தனியார் கல்லூரியில் படிக்குமாறு நான் சொல்லியிருந்தேன். ஏனென்றால் அவனிடம் நல்ல பட்டம் இருந்தால் அவனுக்கு நல்ல வேலையும் கிடைக்கும். அவன் என் பேச்சை கேட்டுக்கொண்டான்.
மறுநாள் காலையில் மீண்டும் ஏதோ நடந்தது. நான் ஆச்சரியப்பட்டேன். சுதா மீண்டும் மயக்கமடைந்திருந்தாள். இந்த முறை அவள் முகத்தை பார்த்தால் அவளுடைய உடலில் இருந்த இரத்தமே உறிஞ்சப்பட்டு விட்டது போல தோன்றியது. அவள் முற்றிலும் வெளிரி போயிருந்தாள். பிறகு நான் மருத்துவரை அழைத்தேன். மருத்துவர் மீண்டும் அதே விஷயத்தை சொன்னார். நான் அவளை ஓய்வெடுக்க சொன்னேனே, அவளுக்கு உணவில் என்ன கொடுத்தீர்கள் என்று கேட்டார். நான் அவரிடம் எல்லாவற்றையும் சொன்னேன். அதே பருப்பு, கறி, பழங்கள் தான் கொடுத்தேன். நாள் முழுவதும் எந்த வேலையும் செய்ய சொல்லவில்லை என்றேன். அதற்கு மருத்துவர், மீண்டும் எப்படி இவ்வளவு பலவீனம் வந்தது? நீங்கள் இதை சாதாரண விஷயம் என எடுத்துக்கொள்ளாதீர்கள். இல்லையென்றால் உங்கள் மகளின் உயிருக்கு ஆபத்து வரலாம். ஏனென்றால் இப்படி திடீரென்று மயங்கி விழுவதும் பல மணி நேரம் மயக்கத்தில் இருப்பதும் சாதாரண விஷயம் அல்ல என்று சொன்னார். மருத்துவர் கண்டிப்புடன் எல்லாவற்றையும் சொன்னார். சிறிது நேரம் கழித்து அவர் கிளம்பி சென்றார். பிறகு சுதாவுக்கு நினைவு திரும்பிய போது நான் அவளிடம், இப்போது நீ மீண்டும் ஏதாவது வேலை செய்தால் எனக்கு இணையாக யாரும் மோசமானவராக இருக்க முடியாது என்றேன். ஆனால் சிறிது நேரம் கழித்து நான் அவள் அறைக்கு மீண்டும் சென்றபோது அவள் என்ன செய்கிறாள் என்று பார்த்து நான் ஆச்சரியப்பட்டேன். அவள் மீண்டும் படுக்கை விரிப்பை துவைத்து கொண்டிருந்தாள். இந்த முறை நான் அவளை தூரத்திலிருந்து பார்த்தேன். ஏனென்றால் அவள் செய்த எதுவும் சாதாரணமாக இல்லை. அவள் மயக்கத்திலிருந்து எழுந்தவுடனே விரிப்பை துவைக்க ஆரம்பித்து விட்டாள். இது என்ன நடக்கிறது? அவள் ஏன் இதையெல்லாம் செய்கிறாள்? என் மகன் அவள் அறையில் படுக்க தொடங்கியதிலிருந்துதான் அவள் இப்படி செய்து வந்தாள். அப்போதிலிருந்துதான் மயக்கமடைந்தும் வந்தாள். கவின் அவளுக்கு மாற்று தந்தையின் மகன்தான். ஆனால் சிறுவயதிலிருந்தே இருவரும் ஒன்றாக வளர்ந்தவர்கள். அவர்கள் இருவருக்கும் சொந்த அண்ணன் தங்கை போல் அன்பு இருந்தது. அப்படி இருக்க என்னதான் நடக்கிறது? என் மகளின் உடல்நிலை ஏன் நாளுக்கு நாள் மோசமடைந்து கொண்டே போகிறது? ஒரு பெண் குழந்தை பெற்றெடுக்கும் போது பலவீனம் அடைவாள். அவளுக்கு அப்போது உடலில் எந்த சக்தியும் இருக்காது. ஆனால் இளம் பெண்கள் இப்படி மயக்கமடைவது சாதாரண விஷயம் இல்லையே. அடுத்த நாள் காலையில் அவள் விரிப்பை துவைத்து மாடியில் காய போட்டாள். நான் அவளை பார்க்கவில்லை என்று அவளும் சுற்றுமுற்றும் பார்த்தாள். நான் சமையலறை ஜன்னல் வழியாக இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்தேன். அவளை பார்ப்பது போல நான் காட்டிக்கொள்ளவில்லை. ஆனால் என் மகள் என்ன செய்தாள்? அவள் மீண்டும் படுக்கையில் வந்து படுத்துக்கொண்டாள். அவளுக்கு மேல் உள்ள போர்வையை இழுத்து மூடிக்கொண்டாள். அதனால் எனக்கு எதுவும் தெரியாமல் இருக்கட்டும் என்று நினைத்தாள். கீழே உள்ள விரிப்பு இருக்கிறதா இல்லையா என்று எனக்கு தெரியவில்லை. நான் அவளுக்கு காலை உணவு கொடுத்தேன், மருந்தும் கொடுத்தேன். எங்கள் கடை சரியாக நடக்கவில்லை. எங்கள் கடைக்கு எந்த பெரிய வாடிக்கையாளரும் வரவில்லை. வெறும் குழந்தைகள் தான் மிட்டாய்கள் வாங்க வருவார்கள். அவர்கள் 5 ரூபாய் அல்லது 10 ரூபாய் கொடுத்து செல்வார்கள். இப்படி போனால் வேலை நடக்காது. நான் மிகவும் கவலைப்பட்டேன். ஆனால் இந்த விஷயத்தை நான் என் குழந்தைகளிடம் ஒருபோதும் சொன்னதில்லை. கவின் ஏற்கனவே வேலை செய்ததால் அவனிடமும் நான் எதுவும் சொல்லவில்லை. இப்போது இந்த நேரத்தில் நான் அவனிடம் இந்த விஷயத்தை சொல்லியிருந்தால் அவன் இன்னும் அதிகமாக கவலைப்பட்டிருப்பான். ஆனால் நான் மிகவும் கவலைப்பட்டேன். மேலும் மருத்துவர் என் மகளுக்கு நல்ல உணவுகளை கொடுக்க சொல்லியிருந்தார். ஆனால் வீட்டில் பருப்பு காய்கறிகள் வாங்குவதற்கே போதுமான பணம் இல்லை.
வீட்டு குடும்ப செலவுகளை சமாளிப்பது மிகவும் கடினமாக இருந்தது. ஆனால் ஒரு நாள் மிகவும் விசித்திரமான ஒன்று நடந்தது. என் மகன் கவினும் சுதாவும் பேசிக் கொண்டிருந்த சில விஷயங்களை நான் கேட்டேன். அவை எனக்கு புரியவில்லை. என் மகன், நீ இப்போதே உன் உடம்பை இப்படி கெடுத்து கொண்டால் அது வேலைக்கு ஆகாது. உனக்கு இவ்வளவு சிரமமாக இருந்தால் நாம் இதையெல்லாம் செய்ய முடியாது என்று சொன்னான். என் மகள், இல்லை, நான் இந்த வேலையை செய்ய வேண்டும். இப்படிப்பட்ட வாய்ப்புகள் திரும்ப திரும்ப கிடைக்காது. எனக்கு என்ன நடக்கும் என்று எனக்கு தெரியாது. என்னிடம் இவ்வளவு சக்தி இல்லை என்று எனக்கு தெரியவில்லை என்று சொன்னாள். என் மகன், இப்போது உனக்கு தெரிந்துவிட்டது அல்லவா, நான் உன் உயிரை பணயம் வைக்க முடியாது என்று சொன்னான். அதற்கு என் மகள், இல்லை, 2 4 வாரங்கள் தான், அதற்கு பிறகு இந்த வாய்ப்பு கிடைக்காது என்று சொன்னாள். இங்கு என்ன நடக்கிறது, இந்த இருவரும் என்ன பேசுகிறார்கள் என்று எனக்கு புரியவில்லை. ஒரு நாள் நான் ஒரு விஷயத்தை பார்த்தேன். அதை பார்த்து நான் அதிர்ந்து போனேன். காலையில் என் மகள் மீண்டும் விரிப்பை துவைத்து மாடியில் காய போட்டாள். ஒரு ஓரமாக நின்று அவள் வாந்தி எடுத்து கொண்டிருந்தாள். நான் உனக்கு என்ன ஆயிற்று என்று கேட்டேன். அவள் பயந்து போய் திடீரென்று என் உடம்பு சரியில்லாமல் போய்விட்டது என்று சொன்னாள். நான் உடம்பு சரியில்லாமல் போய்விட்டது என்றால் என்ன அர்த்தம்? நீ என்ன சொல்கிறாய்? ஏன் விரிப்பை திரும்ப திரும்ப துவைக்கிறாய்? என்னிடமிருந்து எதை மறைக்கிறாய்? நீ ஏதாவது தவறான வேலை செய்து என் மரியாதையையும் உன் அப்பாவின் மரியாதையையும் பணயம் வைத்தால் நான் உன்னை ஒருபோதும் மன்னிக்க மாட்டேன் என்றேன். என் மகள் ஆச்சரியப்பட்டு, அம்மா, நீங்கள் எதை பற்றி பேசுகிறீர்கள்? நீங்கள் நினைப்பது போல் எதுவும் இல்லை. நீங்கள் இன்று ஏதோ படம் பார்த்திருக்கிறீர்கள் அல்லது யாரோ உங்கள் காதில் என்னை பற்றி கோள் சொல்லியிருக்கிறார்கள் என்று நினைக்கிறேன். அதனால் தான் இப்படி பேசுகிறீர்கள். நான் ஏன் அப்படி செய்ய வேண்டும்? நான் இந்த விரிப்பை துவைத்தேன் என்றால் அதில் என்ன இருக்கிறது? விரிப்பு அழுக்காகிவிட்டது, அதனால் துவைத்தேன். உங்களுக்கு தெரியாதா? எனக்கு சில நாட்களாக உடல்நிலை சரியில்லை. மருந்து சாப்பிடுவதால் என் வயிற்றிலும் கோளாறு ஏற்பட்டுள்ளது. எனக்கு வாந்தி வந்தது. இதற்கு வேறு எந்த அர்த்தமும் இல்லை. என் மகள் என்னிடம் இந்த மாதிரி பேசினாள். நான் அவள் முகத்தில் அறைந்தேன். அவள் தரையில் விழுந்தாள். அப்போது கவினும் அங்கே வந்து விட்டான். அவன், அம்மா, நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? ஏன் அவள் மீது கை வைத்தீர்கள் என்று கேட்டான். நான், ஆமாம், நான் அவளை அடித்தேன், அவள் மீது கை வைத்தேன். இதை நான் முன்பே செய்திருக்க வேண்டும். ஆனால் இன்னும் நான் இந்த விஷயத்தின் ஆழத்திற்கு செல்லவில்லை. நீங்கள் இருவரும் என்ன செய்கிறீர்கள் என்று எனக்கு தெரிந்தால் அப்போது பாருங்கள் என்று சொன்னேன். இப்போது எனக்கு என்ன ஆயிற்று என்று எனக்கே தெரியவில்லை. என் மனதில் வந்ததை நான் பேசிக் கொண்டிருந்தேன். ஆனால் நான் இப்படி செய்திருக்க கூடாது. இரவு திடீரென்று நான் கண் விழித்த போது என் குழந்தைகளின் அறையில் விளக்கு எரிந்து கொண்டிருப்பதை பார்த்தேன். அந்த நேரத்தில் அவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? அவர்கள் இப்போது தூங்கியிருக்க வேண்டுமே. அவர்கள் மாலையில் இன்று நாங்கள் சீக்கிரம் தூங்குவோம் என்று என்னிடம் சொன்னார்கள்.
நான் அறைக்கு அருகில் சென்றபோது அவர்கள் விழித்திருந்தது மட்டுமின்றி பேசிக்கொண்டும் இருந்தார்கள். ஒரு விஷயத்தை பற்றி அவர்கள் மிகவும் சந்தோஷப்பட்டு கொண்டிருந்தார்கள். என் மகன், நீ மிகவும் அதிர்ஷ்டசாலி என்று சொன்னான். அதற்கு என் மகள், ஆமாம், நான் அதிர்ஷ்டசாலிதான். ஆனால் நாளை மீண்டும் என் உடல்நிலை சரியில்லாமல் போனால் அதை பார்த்து அம்மா மிகவும் கவலைப்படுவார் என்று சொன்னாள். இன்னும் சில நாட்கள் மட்டும் சமாளித்துக் கொள்வோம், பிறகு எல்லாம் சரியாகிவிடும் என்று என் மகன் சொன்னான். நான் அவர்கள் பேசுவதை கேட்டு நான் திகைத்து போனேன். இன்று என்னால் சும்மா இருக்க முடியவில்லை. நான் அறையின் கதவை திறக்க முயன்றேன். ஆனால் அதிர்ச்சியடைந்தேன். அவர்கள் ஏன் கதவை உள்ளே இருந்து பூட்டியிருந்தார்கள்? உள்ளே இருந்து பூட்டுவதற்கு என்ன காரணம்? எப்படியும் இப்போது காலநிலை மாறிக்கொண்டிருந்தது. அவர்கள் கதவை திறந்து வைத்தே படுத்திருக்க வேண்டும். நான் கதவை மீண்டும் மீண்டும் தட்ட ஆரம்பித்தேன். ஆனால் நான் அப்படி தட்டியும் கூட அவர்கள் கதவை திறப்பதற்கு அரை மணி நேரம் எடுத்தார்கள். அதற்கு பிறகு நான் அறைக்குள் பார்த்தபோது அவர்களை தவிர வேறு யாரும் அறையில் இல்லை. அவர்கள் இருவரும் தூக்கத்திலிருந்து விழித்தது போல இருந்தார்கள். நான் ஏன் இவ்வளவு நேரம் கதவை திறக்கவில்லை என்று கேட்டேன். அதற்கு அவர்கள், நாங்கள் தூங்கிக் கொண்டிருந்தோம் என்று சொன்னார்கள். நான் பொய் சொல்லாதீர்கள், நீங்கள் விழித்திருந்தீர்கள், பேசிக் கொண்டிருந்தீர்கள் என்றேன். அதற்கு அவர்கள், நாங்கள் ஏன் இந்த நேரத்தில் விழித்திருக்க வேண்டும், ஏன் பேச வேண்டும்? நாளைக்கு எங்களுக்கு ஏதாவது பரீட்சை இருக்கிறதா என்ன? அதற்காக தயாராக விழித்திருக்க நாங்கள் தூங்கிக் கொண்டிருந்தோம் என்று சொன்னார்கள். அவர்கள் இருவரின் நடவடிக்கைகளும் எனக்கு புரியவில்லை. எனக்கு பேச வார்த்தைகள் வரவில்லை. அவர்கள் இருவரும் இப்பதான் தூக்கத்திலிருந்து விழித்தவர்கள் போல அமர்ந்திருந்தார்கள். அதனால் அவர்கள் சொன்ன விஷயங்களும் எனக்கு புரியவில்லை. அதன் பிறகு நான் அவர்களிடம் எதுவும் சொல்லாமல் அங்கிருந்து சென்று விட்டேன். ஆனால் ஏதோ ஒரு குழப்பம் இருக்கிறது என்று நான் நினைத்தேன். ஒரு நாள் என் மகளின் கையில் நீல நிற காயங்கள் இருப்பதை கண்டு நான் அதிர்ச்சியடைந்தேன். அது காயம் ஏற்பட்டதற்கான அடையாளமாக இருந்தது. அவளுக்கு என்ன ஆனது என்று எனக்கு புரியவில்லை. நான் அவளிடம் கேட்டபோது சின்ன காயம் பட்டது என்று சொன்னாள். ஆனால் சின்ன காயம் விரலில்தான் படும், கையில் அல்ல. என் மகள் என்னிடமிருந்து ஏதோ ஒரு விஷயத்தை மறைத்து கொண்டிருந்தாள். சில சமயங்களில் மயக்கமடைவது, சில சமயங்களில் உடலில் விசித்திரமான அடையாளங்கள், சில சமயங்களில் எழுந்து படுக்கை விரிப்பை துவைப்பது மற்றும் என்னை கதவை திறந்து உள்ளே செல்ல அனுமதிக்காதது. என் மனம் எந்த திசையில் சென்றதோ நான் அதை நினைக்க விரும்பவில்லை. அது என் தவறு. நான் நெருப்பையும் தண்ணீரையும் ஏன் ஒன்றாக வைத்தேன்? நான் அப்படி செய்திருக்க கூடாது. நான் இப்போது என்ன செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்தேன். நான் இளம் பையனையும் பெண்ணையும் ஒரே அறையில் ஒன்றாக தூங்க வைத்திருக்க கூடாது. தவறு என்னுடையதுதான். நான் தான் இந்த விஷயங்களில் கவனம் செலுத்தியிருக்க வேண்டும். கவின் சுதாவுக்கு மாற்று தந்தையின் மகன்தான். குணம் மாற அதிக நேரம் ஆகாது. நாமே குழந்தைகள் மீது கவனம் செலுத்தவில்லை என்றால் பிரச்சனைகள் தானாகவே தான் பிறக்கும். நல்லது கெட்டது இரண்டையும் நாம் தான் கவனிக்க வேண்டும். குழந்தைகள் அப்பாவித்தனமானவர்கள். அப்பாவித்தனத்தில் பல தவறுகளை செய்து விடுவார்கள். இது போன்ற எண்ணங்கள் என் மனதில் வந்தபோது இந்த எண்ணங்கள் அனைத்தும் உண்மையானால் முழு தவறும் என்னுடையதாகவே இருக்கும்.
நான் என் மகனையும் மகளையும் கண்காணிக்க ஆரம்பித்தேன். ஒரு நாள் என் மகன் என் மகளுக்கு ஏதோ ஒன்றை கொடுத்து கொண்டிருந்தான். நான் ஒளிந்திருந்து அவர்கள் பேசுவதை கேட்க ஆரம்பித்தேன். அவன், இது உன் மருந்து, இந்த கஷ்டத்திற்கு இந்த மருந்தை எடுத்துக்கொண்டால் எல்லாம் சரியாகிவிடும் என்று சொன்னான். அவன் என் மகளிடம் ரகசியமாக அந்த மருந்தை கொடுத்தான். நான் கவலையடைந்தேன். அவன் என்ன வகையான மருந்துகளை கொடுக்கிறான்? என்ன விஷயம்? என்ன பிரச்சனை இருக்கிறது? அதை அவர்கள் இருவரும் சேர்ந்து தீர்க்க விரும்புகிறார்கள். ஆனால் அது எனக்கு தெரியவில்லை. அந்த மருந்துகள் ஏன் எனக்கு ஏதோ விசித்திரமாக தோன்றின? என் மகளும் உடனே அந்த மருந்தை பிடித்து தன் துப்பட்டாவின் முனையில் மறைத்து கொண்டாள். இரவில் தூங்குவதற்கு முன் சாப்பிட்டு விடு, பிறகு அடுத்த நாள் நீ நிச்சயமாக மயக்கமடைய மாட்டாய் என்று கவின் சொன்னான். அதன் பிறகு 2-3 நாட்களுக்கு என் மகள் உண்மையில் மயக்கமடையவில்லை. ஆனால் அதற்கு பிறகு அந்த மருந்துகள் தீர்ந்து விட்டன போல. ஒரு நாள் கழித்து என் மகள் மீண்டும் மயக்கமடைந்தாள். என் மகனும் வீட்டில் இல்லை. அதனால் நான் இன்று வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள நினைத்தேன். நான் அந்த படுக்கை விரிப்பை மிகவும் சாதுரியமாக என் மகளின் அடியிலிருந்து இழுத்து எடுத்தேன். பிறகு அதை மடித்து என் அறைக்கு கொண்டு வந்தேன். அதை பிரித்து பார்க்க வேண்டியிருந்தது. அதில் என்ன இருந்தது? அதனால் என் மகள் காலையில் எழுந்தவுடன் அதை கழுவ ஆரம்பித்தாள். தன் உடல்நிலை பற்றியும் கூட கவலைப்படவில்லை. நான் விரிப்பை விரித்து பார்த்தபோது முதலில் எனக்கு எதுவும் தெரியவில்லை. ஆனால் நான் உற்று பார்த்தபோது அதை பார்த்து திகைத்து போனேன். அந்த விரிப்பில் வெள்ளை நிற முடிகள் இருந்தன. முழு விரிப்பும் முடிகளால் நிரம்பியிருந்தது. இது என்ன வகையான முடி என்று எனக்கு புரியவில்லை. ஏனென்றால் இந்த முடிகள் முற்றிலும் வெள்ளையாகவும் சிறியதாகவும் இருந்தன. நான் திகைத்து போனேன். ஆனால் இந்த விஷயம் எனக்கு புரியவில்லை. இங்கு என்ன நடக்கிறது என்று நான் யோசித்துக் கொண்டிருந்தேன். நான் என் மகளையும் மகனையும் கவனித்துக் கொண்டிருந்தேன். அதனால் எல்லாவற்றையும் என் மனதில் வைத்து யோசித்துக் கொண்டிருந்தேன். ஆனால் எந்த ஒரு முடிவுக்கும் வரவில்லை. அதற்குள் விரிப்பை நான் பார்த்து விட்டேன் என்று என் மகளுக்கு தெரிந்துவிட்டது. அதனால் அவள் என் அருகில் வந்து அமர்ந்தாள். அவள் சற்று வித்தியாசமாகவும் பதற்றத்துடனும் காணப்பட்டாள். அதன் பிறகு நான் அவளிடம், என்ன விஷயம், ஏன் கவலையாக இருக்கிறாய் என்று கேட்டேன். அதற்கு அவள், அம்மா, அந்த விரிப்பு எங்கே என்று கேட்டாள். நான் அவளிடம், அதை நான் துவைத்து காய போட்டு விட்டேன் என்று சொன்னேன். இதை கேட்டு அவள் என் அருகில் இருந்து விலகி போக ஆரம்பித்தாள். நான் அவள் கையை பிடித்து நிறுத்தி, நான் எல்லாவற்றையும் பார்த்து விட்டேன். அந்த விரிப்பில் இருந்த அனைத்தும் என்னவென்று என்னிடம் சொல். இங்கு என்ன நடக்கிறது? நீ இத்தனை நாட்களாக என்னிடமிருந்து எதை மறைக்கிறாய்? நான் மிகவும் கவலைப்படுகிறேன். என் மனதில் மிகவும் மோசமான எண்ணங்கள் வருகின்றன என்றேன். அவள் என் அருகில் வந்து அமர்ந்தாள். பிறகு என் மகள் எனக்கு ஒரு விஷயத்தை சொன்னாள். அதை கேட்டு என் காலடியில் இருந்த பூமி விலகி சென்றது. என் மகள் என்னிடம், அம்மா, நீங்கள் நினைப்பது போல் எதுவும் இல்லை. உண்மையில் இந்த வீட்டின் நிலைமைகள் சரியாக இல்லை என்று நாங்கள் பார்த்தோம். வீட்டு கடையும் நன்றாக நடக்கவில்லை. அண்ணனும் பெரிய அளவில் பணம் சம்பாதிக்கவில்லை. ஆனால் எங்களால் செய்யக்கூடிய வேறு எந்த வேலையும் எங்களுக்கு கிடைக்கவில்லை. பிறகு அண்ணனின் நண்பர் அவருக்கு ஒரு வேலையை கொடுத்தார். உண்மையில் அவர் சில நாய்க்குட்டிகளை வைத்திருந்தார். அவை 3 முதல் 4 எண்ணிக்கையில் இருந்தன.
ஆனால் அவற்றை கவனித்துக் கொள்வது அவரால் முடியவில்லை. அதனால் அவர் அந்த குட்டிகளை கவனித்துக் கொள்ளும் வேலையை எங்களுக்கு கொடுத்தார். அந்த வேலைக்கு அவர் நிறைய பணம் கொடுத்தார். உண்மையில் அண்ணனும் நாள் முழுவதும் அந்த நாய்க்குட்டிகளை கவனித்துக் கொண்டு இருப்பார். ஆனால் இரவு நேரத்தில் அண்ணன் ஓய்வு எடுக்க வேண்டியிருக்கும். அதனால் அந்த நாய்க்குட்டிகளை இரவில் அறைக்குள் கொண்டு வந்து விடுவோம். நான் அவற்றை கவனித்துக் கொள்வேன். நாய்க்குட்டிகளின் முடிகள் தான் காலையில் விரிப்பில் ஒட்டி கொண்டிருந்தன. உங்களுக்கு இது போன்ற விஷயங்கள் பிடிக்காது என்று எங்களுக்கு தெரியும். நாங்கள் இந்த காரியத்தை செய்வதை உங்களுக்கு சொல்லவும் விரும்பவில்லை. பிறகுதான் எனக்கு நாய்க்குட்டிகளால் அலர்ஜி ஏற்படுகிறது என்று எனக்கு தெரிய வந்தது. அதனால் தான் நான் காலையில் மயங்கி விழுந்தேன். அண்ணன் எனக்கு கொண்டு வந்து கொடுத்த மருந்துகளும் இதற்காகத்தான், என் அலர்ஜி குறைய வேண்டும் என்பதற்காக. அம்மா, அண்ணனின் அந்த நண்பர் மிகவும் பணக்காரர். அவர் இந்த வேலைக்காக எங்களுக்கு நிறைய பணம் கொடுக்கிறார். ஒரு நாளுக்கு 1000 கொடுக்கிறார். இன்று அந்த குட்டிகள் எங்கள் வீட்டில் இருக்கும் கடைசி நாள். ஏனென்றால் இப்போது அவர் அவற்றை பக்கத்து நகரத்திற்கு எடுத்து சென்று விட்டார். நாங்கள் இவ்வளவு பணம் சம்பாதித்து விட்டோம். அதனால் நாம் அந்த அறையின் உடைந்த கூரையையும் போட்டுக்கொள்ளலாம். வீட்டிற்கு தேவையான சில பொருட்களையும் வாங்கி கொள்ளலாம். உங்களுக்கு செல்ல பிராணிகள் பிடிக்காது என்று எங்களுக்கு தெரியும். அதனால் தான் நாங்கள் உங்களிடம் இந்த விஷயத்தை சொல்லவில்லை. ஆனால் நீங்கள் எங்களை பற்றி என்னவெல்லாமோ நினைத்து விட்டீர்கள். நீங்கள் எங்கள் மீது இவ்வளவு சந்தேகம் கொண்டீர்கள். நீங்கள் எங்களிடம் சொன்ன வார்த்தைகள் எங்கள் இதயத்தில் ஈட்டி போல பாய்ந்தது. அவர் என் மாற்று தந்தையின் மகன் என்று எனக்கு தெரியும். ஆனால் அவர் என் சொந்த சகோதரர்களை விடவும் மேலானவர். அவர் ஒவ்வொரு முறையும் எங்களை பற்றி மட்டும்தான் நினைத்திருக்கிறார். உண்மையில் பார்த்தால் நாங்கள் அவருக்கு என்ன வேண்டும்? அவருடைய தந்தை இந்த உலகை விட்டு பிரிந்து விட்டார். அவருக்கு சொந்த உறவினர்கள் இருக்கிறார்கள் அல்லவா? அவர்கள் எங்களிடமிருந்து மிகவும் பணக்காரர்கள். அவர் அவர்களுடன் சென்று கூட வசிக்கலாம். ஆனாலும் அவர் எங்களுடனே இருக்கிறார். ஏனென்றால் அவர் எங்களை ஒருபோதும் தனியாக விட விரும்பவில்லை. அவர் எப்போதும் என்னை அவருடைய சொந்த தங்கையாகவே நினைத்திருக்கிறார். அவர் என்னிடம் ஒருபோதும் எந்த தவறான வார்த்தையும் பேசியதில்லை. மேலும் அவர் எங்களுக்கு துணையாகவும் இருக்கிறார். எங்களுக்காக நிறைய விஷயங்களை செய்கிறார். நாள் முழுவதும் அவர் வேலை செய்தார். இரவில் நான் அவருக்கு உதவினேன். அவர் இரவு நேரத்திலும் இதையெல்லாம் என்னால் தனியாக செய்ய முடியும். நாள் முழுவதும் அவன் பாவம் உழைத்து கொண்டிருக்கிறான் என்று சொன்னார். அதனால்தான் அப்போது நான் அவனிடம் இரவில் நீ ஓய்வெடு, நாய்க்குட்டிகளை நான் பார்த்து கொள்கிறேன் என்று சொன்னேன். அதனால்தான் நான் அவனுக்கு உதவி செய்து கொண்டிருந்தேன். இதை கேட்டபோது எனக்கு மிகவும் வருத்தமாக இருந்தது. மேலும் என் மீதே எனக்கு கோபமும் வந்தது. நான் என் குழந்தைகளை பற்றி என்னவெல்லாம் நினைத்தேன். நான் நினைத்ததை விட என் குழந்தைகள் பல மடங்கு நல்லவர்கள். நான் நினைக்கக்கூடாத அளவுக்கு மிகவும் தவறான விஷயங்களை அவர்களை பற்றி நினைத்தேன். இந்த விஷயத்தை நாங்கள் கவினிடமும் சொல்லவில்லை. நான் எல்லா உண்மையையும் தெரிந்து கொண்டேன் என்று சுதாவும் அவனிடம் எதுவும் சொல்லவில்லை. ஏனென்றால் அந்த காரியம் எப்படியும் முடிந்துவிட்டது. மேலும் நான் அவன் பார்வையில் மேலும் தாழ்ந்துவிட விரும்பவில்லை. சில நாட்களுக்கு பிறகு கவின் அந்த உடைந்த கூரையை கட்டி கொடுத்தான். இப்போது எங்கள் வீட்டின் அறையும் சரியாகிவிட்டது. மெதுவாக நாங்கள் மிகவும் உழைத்தோம். என் மகளும் வீட்டில் குழந்தைகளுக்கு தனியாக பாடம் சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தாள். எங்கள் நிலைமை முன்பை விட சிறப்பாக வர தொடங்கியது. இப்போது எங்கள் வீட்டில் எந்தவிதமான கஷ்டமும் இல்லை.
என் வாழ்க்கையில் காலம் எனக்கு மிகவும் மோசமாக செய்தது. ஆனால் எனக்கு மிகவும் நல்ல அற்புதமான குழந்தைகளை கொடுத்ததுதான் கடவுள் செய்த நல்ல விஷயம். அவர்கள் என் சொந்த குழந்தைகளாக இருந்தாலும் அல்லது பிற குழந்தைகளாக இருந்தாலும் கடவுளின் அருளால் என் இரண்டு குழந்தைகளும் மிகவும் உழைப்பாளிகள். இப்போது உழைக்க வேண்டிய நேரம் என்று அவர்களுக்கு தெரியும். சும்மா கையை நீட்டி உட்கார்ந்து இருக்க முடியாது. ஏனென்றால் அவர்கள் மீது தந்தையின் நிழல் இல்லை. நானும் பெரிதாக எதுவும் செய்ய முடியாது. இந்த கவலை அவர்களுக்கு இருந்தது. இது ஒரு பெரிய விஷயம். கடவுளின் அருளால் இப்போது எல்லாம் சரியாகிவிட்டது. நான் நினைத்தது போல் எதுவும் நடக்கவில்லை. ஆனால் அப்படி நடந்திருந்தால் நான் எங்கே போயிருப்பேன்? இறுதியாக நான் இதை மட்டும் சொல்ல விரும்புகிறேன். கடவுள் எதை விரும்புகிறாரோ அதுவே நடக்கும். என் குழந்தைகள் மிகவும் புத்திசாலிகள். மேலும் அவர்கள் இதயத்தில் எந்த தவறான எண்ணமும் இல்லை. இருப்பினும் நான் மற்ற தாய்மார்களுக்கு ஒரு ஆலோசனையை சொல்வேன். குழந்தைகளின் விஷயத்தில் கொஞ்சம் கவனத்துடன் இருங்கள். நான் என் குழந்தைகளுடன் செய்த தவறை நீங்கள் செய்யாதீர்கள். நான் அவர்கள் இருவரையும் ஒரே அறையில் படுக்க வைத்திருக்க கூடாது. என் குழந்தைகள் புரிதலுடன் இருந்தார்கள். அதனால்தான் எனக்கு அப்படி எதுவும் நடக்கவில்லை. உங்கள் குழந்தைகளை கவனியுங்கள். அவர்களின் வாழ்க்கையிலும் கவனம் செலுத்துங்கள். அவர்கள் எப்போது என்ன செய்கிறார்கள் என்பது பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ளுங்கள். உங்கள் குழந்தைகள் மீது பாசம் காட்டுவதுடன் கொஞ்சம் கண்டிப்பாகவும் இருங்கள். அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பது பற்றிய விவரங்களை அவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். மேலும் குழந்தைகள் வளர்ந்த பிறகு அவர்களின் படுக்கை அறையை பிரித்துவிட வேண்டும் என்பதிலும் கவனம் செலுத்துங்கள். நீங்களும் உங்கள் குழந்தைகளை கவனியுங்கள் என்று உங்களிடம் நான் இதையே தான் சொல்ல விரும்புகிறேன். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோவை லைக் செய்யுங்கள். நன்றி.